வணக்கம் அன்பர்களே, இது மண்ணிவாக்கம் மெயின் ரோட்டில் ராஜேஸ்வரி ராஜலக்ஷ்மி என்ற பேக்கரிக்கு பக்கத்தில் இருக்கிற டீ ஷாப் தான். ஐயோ, என்ன சொல்கிறது, வாழைக்காய் பஜ்ஜியும் உளுத்தம் வடையும் சமோசாவும் பறக்குது பாருங்கள். அங்கே இருக்கிற ஸ்டாப்ஸ்லேருந்து வேலைக்கு போகிறவங்க வரவங்க எல்லாம் ஒரு சென்டர் பாயிண்ட் போல் இருக்குது. டென் ருபீஸ்க்கு வந்து எவ்வளோ பெரிய போண்டா, எவ்வளோ பெரிய பஜ்ஜி, எவ்வளோ பெரிய சமோசா, சட்னி வாரி வழங்குறாங்க. டீ டுவெல் ருபீஸுங்க. அங்கேருந்து வரப்போ எல்லா மக்களுமே வந்துட்டு தாம்பரம் நோக்கி வரப்போ எதான் சாப்பிடணுன்றப்ப இந்த இடத்துல வந்து சாப்பிட்றாங்க. அருமையான டேஸ்ட்டு, விலை குறைந்த விலையில் மன நிறைவோடு கொடுக்கின்ற பலகாரம். இந்த கடையில் போனீங்கன்னா பலகாரம் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுவாங்க, ஸ்நாக்ஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல தமிழ் உச்சரிப்பு. நிறைய வடக்கன்ஸ் அந்த சைடில் வந்து சாப்பிட்டு போகிறாங்க. தமிழ் ஆட்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. இந்த டீ மாஸ்டர் செய்கிற மேஜிக் வந்து தட்டி தட்டி கொடுக்கறது ரொம்ப நல்லா இருந்தது. டீ வந்து அருமையான சுவையில் இருந்துச்சு. மக்கள் எல்லாருமே இந்த கடையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தோஷத்தோட இந்த பலகாரம் கொடுத்தீங்களா, பலகாரம் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறது வந்து இந்த விருந்தோம்பல் ரொம்ப நல்லா இருந்தது. பஜ்ஜி, போண்டா, வடை, மெது வடை ஆகட்டும், மெது போண்டாவாக இருக்கட்டும், சமோசாவாக இருக்கட்டும், அல்டிமேட்டுங்க. சொல்கிறது வார்த்தைகளே கிடையாது. யாரெல்லாம் வந்து மணிப்பாக்கம் திரு முடிச்சூர் போகிறவங்களா இருந்தால் இந்த மணிவாக்கம் மெயின் ரோட்டில் நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வாட்டி வந்து திரும்ப சாப்பிடுன்னு சொல்லும். இது எல்லாருமே கிடையாது, ஃபேன் பேஸ் நிறைய இருக்காங்க. ஆல்டர்னேட் எதுவும் கிடையாதுன்றதுனால இந்த ஷாப் வந்துட்டு ஒரு பெரிய லேண்ட்மார்க்கு. Not only that, பசியாறக்கூடிய ஒரு நல்ல இடமாவும் இருக்குது. வடை பெருசாக இருக்குது. ஹோட்டலில் இது வந்துட்டு.